கொடுங்கையூர்கண்ணதாசன்நகர்துணை மின் வாரிய நிலையத்தில் தீ விபத்து. சென்னை பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொடுங்கையூர் கண்ணதாசன் நகரில் தமிழ்நாடு அரசின் துணை மின் நிலையம் இயங்கி வருகிறது. இந்த துணை மின் நிலையத்திலிருந்து தான் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மின்சாரம் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று மாலை 5 மணியளவில் இந்த துணை மின் நிலையத்தில் இருந்த மின்மாற்றியில் திடீரென பயங்கர தீப்பற்றி எரிந்தது. இதனை கண்ட அங்கு இருந்த மின்வாரிய ஊழியர்கள் உடனடியாக தீயை அணைக்க முயற்சி செய்தனர். தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் உடனடியாக இந்த தீ விபத்து குறித்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த சத்தியமூர்த்தி நகர், வியாசார்பாடி உள்ளிட்ட தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதி சுற்றிலும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மின் விநியோகம் நிறுத்தப்பட்டது. அதிக வெப்பம் அல்லது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் மின்வாரிய ஊழியர்கள் விரைந்து மீண்டும் மின்சாரத்தை விநியோகிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மின் விநியோகம் தடைப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர்.